Social media-வில் சில மாதங்களாக வன்ம போர் தொடங்கிடுச்சுன்னு தாங்க சொல்லணும். எதுக்கு எடுத்தாலும் விமர்சனம், எதுக்கு எடுத்தாலும் வன்மத்தை கொட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சில நாட்களாகவே வன்ம போர் தொடங்கினது மாதிரி தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, thala dhoni கை கொடுக்காம போயிட்டாரு, அதற்கான விமர்சனம். அதுக்கப்புறமா கிங் kohli silence சொல்லிட்டாரு, அதுக்கு ஒரு விமர்சனம். Thalapathy vijay கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றதுனால ஒரு விமர்சனம். thala ajith அவர்கள் பைக் ரைட் போயிட்டாரு அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு விமர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு எதற்கெடுத்தாலும் விமர்சனம், எதற்கெடுத்தாலும் வன்மத்தை கொட்டுறதுன்னு சொல்லிட்டு நாளுக்கு நாள் நம்ம சோசியல் மீடியாவில் அதிகரிச்சுனே தான் போயிட்டு இருக்கு. ஆனா விமர்சனம் விமர்சனமா இருந்தா பரவாயில்ல, வன்மமா பேசுறது, கடுமையான சொற்களால பேசுவது, அது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப ஆபாசமா பேசி அசிங்கப்படுத்துவது, இது போன்ற வன்ம குடோன்கள் இப்ப அதிகமாயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வருது. இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா செலிபிரிட்டிஸ், ஆக்டர்ஸ், பொலிட்டீஷியன்ஸ் அவங்க மேலதான் வன்மத்தை கொட்டுவாங்க, அவங்க மேல விமர்சனத்தை வைப்பாங்க. ஆனா இப்போ சாதாரண மக்கள் மீதும் ஏதோ விமர்சனம்ன்ற பேர்ல வன்மத்தை கொட்ட தான் செய்யறாங்க. அதனால சில உயிர்களும் நம்ம இழந்திருக்கோம். அதை பத்தி தான் இப்போ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஆந்திராவில் கீதாஞ்சலின்னு சொல்லிட்டு முப்பத்தி நாலு வயசு ஒரு பெண் இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கு. அவங்களுக்கு அரசியல் நிகழ்வுகள் மூலமாக ஒரு வீட்டு மனை கிடைச்சது. அதனால ஒய்எஸ்ஆர்எஸ் கட்சியை பாராட்டி தள்ளினாங்க. அந்த பாராட்டை பார்த்த சில பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நெகட்டிவான கமெண்ட்ஸ் பண்றது, அவங்க ஃபேமிலியை அசிங்கமா திட்டுறது, ரொம்ப கொடுமையான வார்த்தைகள்லாம் பேசுவது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இதெல்லாம் அவங்களால ஏத்துக்க முடியாம அந்த கீதாஞ்சலி பெண் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ட்ரெயின்ல தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொண்டிருக்காங்க. இதே மாதிரியே ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி சென்னையில ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு குழந்தை தவறி விழுந்துடுது. அது நம்ம வீடியோலும் பார்த்திருப்போம். சில ஹீரோயிக் எஃபெக்ட்லாம் போட்டு அந்த குழந்தையை காப்பாத்திட்டாங்க. அவங்களே நம்மளுடைய குழந்தை தவறி விட்டுட்டுமே கொஞ்சம் கவனிக்காம அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டிஸ்டர்பா இருந்திருப்பாங்க, கவலையா இருந்திருப்பாங்க. யாரும் தன்னுடைய சொந்த குழந்தையை இப்படி வேணும்னு யாரும் ஒரு ஆபத்தான நிலையில விட மாட்டாங்க. அந்த வீடியோவை பார்த்தவங்களும் சரி, அந்த வீடியோ எடுத்தவங்களும் சரி, அந்த எடுக்கும் போதே அவங்க திட்டத்தை பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாம அவங்கள கமெண்ட்ஸ் எல்லாம் திட்டி திட்டி ரொம்ப அசிங்கமா திட்டிருக்காங்க. அவங்க சைக்காலஜிக்கலா ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. இப்போ கடைசியா கோயம்புத்தூர்ல இருக்கிற அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. இருந்தாலும் அந்த வன்ம போர் தொடர்ந்து அவங்கள நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டே இருந்திருக்கு. அதனால அவங்க தன்னை தானே மாய்த்து கொண்டு இருக்காங்க. இந்த வன்மத்தை கொட்டுறது தமிழ்நாடு, ஆந்திராவில் மட்டும் இல்லை, வட இந்தியாவிலும் இது பரவின்னு தான் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு வந்து ஸ்கூல் டாப்பராக வந்திருக்கு. ஆனால் அந்த பொண்ணு அந்த டாப்பர் ஆனதுக்காக சந்தோஷப்படலை, ஆனால் கவலையாக இருந்திருக்காங்க. news சேனல்ல அவங்க போட்டோ போட்டு இவங்க டாப்பர் அப்படின்ற மாதிரி செய்தி வந்திருக்கு. அதை பார்த்தவங்க அவங்க முகத்தை வச்சு பயங்கரமா கிண்டல் செய்யறதும் வன்ம போர் தொடுக்கிறதும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் கவனிச்சு அந்த பெண்ணை ரொம்ப கவலைப்பட்டு இன்டர்வியூல சொன்னதை பார்க்க முடிஞ்சது. டாப்பரா ஏன் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டதா அவங்க சொன்னாங்க. அது கேட்கும் போதே ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது. இந்த மாதிரி நெகட்டிவான கமெண்ட்ஸுக்கும் வன்மத்தை கொட்டுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி செய்யறவங்களுக்கு உண்மையான பேர் வச்சுக்க மாட்டாங்க, அதில் அவங்களுடைய முகமும் இருக்காது, அதுக்கப்புறமா அவங்களுக்கு கேள்வி கேட்க முடியாது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அவங்க தைரியமா இந்த மாதிரியான வன்மத்தை கொட்டுறதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த சைக்காலஜிஸ்ட்டும் சரி, சைக்காலஜிஸ்ட் புக்கு படிக்கும் போதும் சரி, அதில் ஒன்று முக்கியமாக ஒன்று இருக்கு. என்னன்னா, இந்த மாதிரி நெகட்டிவான கமெண்ட்ஸ் பொறுத்து நம்மளே அது பாதிக்கும், ஏன் நோய் கூட வர வாய்ப்பு இருக்கு, அந்த நோய் கேன்சரா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. You can heal your life அப்படின்ற புத்தகத்துல லூ என்பவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஜென்ரலாக நம்முடைய உடம்பை நம்மளே ஹீல் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா, யாரால ஒருத்தரால நிம்மதியாக தூங்க முடியுமோ அவங்களுக்கு நோய் வராது, அவங்களே அவங்க உடம்பை ஹீல் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ யாருக்கெல்லாம் டீப் ஸ்லீப் வரும் அப்படின்னாக்கா, ஒரு விஷயத்தை யாரால மறக்க முடியுமோ மன்னிக்க முடியுமோ அவங்களுக்கு டீப் ஸ்லீப் வரும், அவங்களுக்கு தான் எந்த நோயும் வராது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால நம்மளும் சில விஷயத்தை மறப்போம், மன்னிப்போம்.